என்னோட மாடி தோட்டத்தில் நான் எந்த மாதிரிலாம் இது பண்ணுவேங்கிறத இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேங்க. நேச்சுரலாக என்ன பண்ண முடியுங்கிறத இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். maddithottam வைக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோ உங்களுக்காக தான். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome to Rusippoma. இன்றைக்கி நான் உங்க கூட ஷேர் பண்ணி போகிற வீடியோ என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா கார்டன் அப்டேட் தாங்க. நிறைய பேர் என்கிட்ட கேட்டுகிட்டே இருந்தீங்க, உங்களுக்காக தான் இந்த வீடியோ. நம்ம சேனல் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சேனல் மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு டெஃபினட்டாக யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 3 ஸ்டெப் இருக்குங்க. என்னென்னங்கிறது பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா கோகோபிட் தான். கடைகளில் கேட்டிங்க அப்படின்னா கிடைக்கும். கோகோபிட் பார்த்தீங்க அப்படின்னா பார் பாராக இருக்கும். நான் பார்த்தீங்க அப்படின்னா 5 கிலோ பார் வாங்கியிருக்கேன். என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா அந்த கோகோபிட்டை நல்லா உடச்சிட்டு தண்ணி ஒரு பக்கெட் ஃபுல்லாக தண்ணி பிடிச்சி அதுக்குள்ளே இந்த கோகோபிட்டை போட்டு வச்சுருக்கேன். நல்லா ஊறினதுக்கப்புறமா கோகோபிட்டை மட்டும் நல்லா புழிஞ்சு கீழே எடுத்து போட்டிருக்கேங்க. இதுதான் நான் பண்ணியிருக்கேன். கோகோபிட்னா ஒன்றும் இல்லை, நம்ம தேங்காய் வச்சுருக்கோம்ல, தேங்காய் மட்டை தான் வந்து கோகோபிட்னு சொல்கிறாங்க. தண்ணியில் நல்லா ஊற வச்சதுக்கப்புறமா நல்லா கையில் புழிஞ்சு புழிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். கீழே கொட்டிடலாம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா 4 டைப் ஆஃப் இது நம்ம கலக்க போகிறோம். என்னென்னங்கிறத வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நான் வந்து 35 செடி வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான அளவுக்கு நான் உங்ககிட்ட காட்ட போகிறேன். நீங்கள் கம்மியானது வச்சுருந்தீங்க அப்படின்னா எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி கூட நீங்கள் இது மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். எப்படிங்கிறத பார்த்துடலாமா? ஃபஸ்ட்டு கோகோபீட்டை ஊற வச்சு நல்லா புழிஞ்சு இப்போ எடுத்து போட்டிருக்கேன். நல்லா பரப்பி விட்டுக்கலாம். 2-3 கலவை நம்ம சேர்க்க போகிறோம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா மாட்டு எருவு எடுத்து வச்சுருக்கேன். அதையும் நம்ம இதில் போட்டுடலாம். கோகோபீட் போட்டு நல்லா பரப்பினதுக்கு அப்புறமா உள்ளுக்குள்ளே வந்து ஒரு குழி மாதிரி பறிச்சிருங்க. அப்போ தான் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். எல்லாமே வெயிட்டு தான், ஸோ கொஞ்சம் பார்த்து தான் யூஸ் பண்ணணும். ரெண்டுத்துக்குமே பார்த்தீங்க அப்படின்னா கலர் டிஃப்ரென்ஸ் கண்டுபிடிச்சிடலாம். ஃபஸ்ட்டு போட்டிருக்கிறது கோகோபீட்டுங்க, தண்ணியில் ஊற வச்சு புழிஞ்சிட்டு போட்டிருக்கேன். நெக்ஸ்ட்டு போட்டிருக்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாட்டெரு. கடைகளில் கேட்டிங்க அப்படின்னா கிடைக்கும். இதில் குச்சி கல்லெல்லாம் இருக்கும், அதெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு பார்த்துடலாம். மாட்டெருவில் இருக்க குப்பை எல்லாமே எடுத்தாச்சு. எடுத்துட்டு குழி பறிச்சுக்கலாம் நடுவில். இப்போ நம்ம போட போகிறது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா செம்மண் தான். செம்மண்ணையும் போட்டு கலந்துடலாம். நான் பார்த்துருக்கேன் அப்படின்னா 5 கிலோ அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். எல்லாமே கோகோபிட்டும் 5 கிலோ எடுத்திருக்கேன். பாரு நல்லா ஊற வச்சு எடுத்து போட்டிருக்கேன். நெக்ஸ்ட்டு போட்ட மாட்டு எருவும் அதே அளவு தான், செம்மண்ணும் அதே அளவு தான், 5 கிலோ அளவுக்கு எடுத்திருக்கேன். இதில் கல்லெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் நம்ம எடுத்து வச்சிடலாம். கல் இல்லாமல் எடுத்துட்டு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
செம்மண்ணெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போல்லாம் எங்கேயுமே கிடைக்கிறது இல்லை. கடையில் போய் காசு கொடுத்து கேட்டால் கூட தரமாட்டேங்கிறாங்க. உங்கள் பக்கம்லாம் எப்படிங்கிறத சொல்லுங்கள். எவ்வளோ கல் இருக்குது பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ கல் எடுத்திருக்கேன் நான். ஃபுல்லாக கல்லெல்லாம் எடுத்துகிட்டு நான் உங்ககிட்ட காட்டுறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். செம்மண்ணில் இருக்க கல்லெல்லாம் எடுத்தாச்சுங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். நல்லா மூணுத்தையுமே கலந்து விட்டுட்டு நடுவில் ஒரு குழி பறிச்சுக்கலாம். இப்போ நம்ம ஆட் பண்ண போகிறது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா மண்புழு உரம் தான். இது வரைக்கும் நம்ம 3 ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம ஆட் பண்ண போகிறது மண்புழு உரம். இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா 5 கிலோ அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஒரு பேக்கெட்டும் ஒரு ஒரு கிலோ. 5 பேக்கெட் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதில் ஏதாவது கல் இருந்துச்சு அப்படின்னா நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி நீங்கள் இந்த மாதிரி கலவையெல்லாம் கலக்கிறப்ப கைக்கு க்ளவுஸ் போட்டு தான் பண்ணணும். ஒரு சிலருக்குலாம் அலர்ஜி இருக்கும் பார்த்தீங்களா, அவங்களுக்காக நான் சொல்கிறேன். 5 கிலோவும் போட்டு நம்ம ஆல்ரெடி ஃபஸ்ட்டு கலந்தோம்ல அதே மாதிரி எல்லாத்தையுமே டோட்டலாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணிட்டு பார்க்கலாம். 2.5 மாதத்துக்கு அப்புறமா பாருங்கள், நான் செடிக்கு எந்த மருந்துமே அடிக்கலை, பூச்சி மருந்தோ எதுவுமே போடல. நான் வீடியோவில் காமிச்ச மாதிரி இந்த உரம் தான் கலந்து போட்டிருந்தேன். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இப்போ இருக்க காலகட்டத்தில் எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா மருந்து கலந்து தான் வருது. நம்ம நேச்சுரலாக பண்ணுறது நம்மனால மட்டும்தான் நம்ம பண்ணிக்க முடியும். ஸோ இந்த மாதிரி நீங்களும் பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். பூக்களெல்லாம் நல்லா பெருசு பெருசாக பூக்க ஆரம்பிச்சுது. பன்னீர் பூ, செம்பருத்தி, ரோஸ் எல்லாம் கொத்து கொத்தாக பூத்துச்சுங்க. இப்போ இருக்க காலகட்டத்தில் தரையில் வைக்க முடியலனாலும் நீங்கள் மாடி தோட்டத்தில் இந்த மாதிரி பண்ணலாம். நான் சொன்னதெல்லாம் நீங்களும் டெஃபினட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். நான் என்னோடய ஷார்ட்ஸ்லலாம் சொல்லுவேன், இது எங்கள் செடி கத்திரிக்காய், செடி அவரைக்காய் அப்படின்லாம் சொல்லுவேன் இல்லையா, நான் இந்த மாதிரி தான் பண்ணுவேங்க. கத்தாழை, கருவேப்பிலை, சாமந்தி பூலாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.